வந்துட்டு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? என்னடா வாங்கிட்டு வந்திருக்காங்க? ஐயோ என்னென்னமோ இருக்கே.
இது இது உனக்கு குலோப் ஜாம். இந்த இது உனக்கு இந்த குலோப் ஜாம் உனக்கு உங்க அம்மாவுக்கு.
கிட்டக்கு போய் எடு பாப்போமா.
தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க, தண்ணி ஊற்றி வச்சிருக்கானோ.
என்ன ரத்தம் தண்ணியா இருக்கே. ஏன் இதெல்லாம் செட் ஆகாது.
நல்லா தான் இருக்கு, கெட்டியா இருக்கு.
ஓபன் பண்ண சொல்லு பாப்போமா.
ஆ
அதை ஓபன் பண்ண சொல்லி எடு பாப்போமா. சரி அதை எடு பாரு.
கெட்டியாக தான் பாப்பா இருக்கு. தண்ணி மட்டும் ஊற்றி வச்சிருந்தா இப்படி.
பாப்பா, லாவா எடு.
ஆ.
ம்
ஓ, ரத்தம் போண்டாவா?
ம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க.
எங்க காட்டுங்க.
இப்போ தான் சஜ்ஜி கெட்டியாக தான் இருக்கு.
க- கட்டியா கட்டியா இருக்கா? ம்.
குடு குடு, அக்கா உங்கள் அக்கா கொடு, அம்மா
போண்டா காலையிலேயே என்ன பலகாரமா? உங்க யார் காலையிலேயே போண்டா வாங்கிட்டு வர சொன்னது?
அப்ப இதை எடுக்குமா?
குடுறா, உங்க குடுறா அம்மாட்ட. உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் இதே தாண்டா சொல்லும்.
உனக்கு ஒரு போண்டா கொடுத்து வாயில அமுக்கிட்டேன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.
ஏன்னா என்னடா பண்ற?
பிச்சி ஒரு
ஆஹா.
கீழே போடுறான் பாரு, அதையும் போட்டு பெரட்டுறான் பாருங்க.
இது லூசு பையன் இங்க கொண்டாடா.
நீங்க அப்படியே உட்காந்துருங்க.
உங்களை ஏத்துறா.
இந்த
என்ன இவ்வளவு பெருசா இருக்கு ஒரு போண்டா? ஐயோ, என்ன போண்டா இது?
எனக்கு தான் எனக்கு பெரிய போண்டா.
பெரிய போண்டாவா இருக்கு.
குண்டு தக்காளி போண்டா.
அணுகுண்டு
அவன் வாயில வைக்கிறான் பாரு எப்படி.
எங்க சஞ்சு வாயில வை.
காலையிலேயே என்ன பாப்பா இந்த சைடு எடுத்துட்டு இருக்கான்?
அப்பா நான் எடுத்து முடிச்சாச்சுமா.
பச்சை மிளகா கழிச்சிட்டேன். தண்ணி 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 தண்ணிப்பா. பச்சை மிளகாங்க. ஏங்க இந்த பச்சை மிளகா தின்னுட்டாங்க. தண்ணிங்க
தின்றி தின்றி ஒன்றும் ஆகாது. இவன் மட்டும்தான் பச்சை மிளகா தின்னான்.
காரமா இருக்கு.
பச்சை மிளகா இனிப்புமா.
சீக்கிரம். பெயிண்ட் கையாவே இருக்கு. அதோ. ம்.
தண்ணி செம சூடாக வேற இருக்க.
ஐயோ, சூடுக்கும் சுடு தண்ணிக்கும் காரத்துக்கும் எப்படி இருக்கும்?
பாவம் அம்மா.
ம்
அதுவும் சூடாக தான் இருக்கு.
குடி குடி, இது ஒன்றும் ஆகாது குடி, வெது வெதுன்னு தான் இருக்கு. ஆ ஆ சரி சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம ரத்தம் பொரிக்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், இதெல்லாம் போட்டுட்டேன் நான். முன்னாடியே சொல்லலாம்னு நினச்சேன் உங்களுக்கு, மறந்து போயிட்டு இப்போ திடீர்னு தான் ஞாபகம் வந்துச்சு. வெங்காயத்தை போட்டு வதக்கியாச்சு. கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டேன். காலையில் நம்ம பழைய சாப்பாடு கொஞ்சம் கொடுத்தோம்னா பசங்க சாப்பிடுவாங்க, அதுக்காக செஞ்சிகிட்டு இருக்கேன். பூண்டு கொஞ்சம் போட்டுங்க, பூண்டு போடுறது நல்லது. பூண்டு போடுறது நல்லது. ஆனால் பூண்டு போட்டிருக்கேன் நான். ஒரு நான் ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்து நல்லா நசுக்கி போட்டு.
இந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரத்தம் பொரிக்க போகிறோம். எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. அதுக்குள்ளே ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதனால் போயிட்டேன். இந்த வெங்காயத்தை சரி வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம ரத்தத்தை கொஞ்சம் கழுவிக்கலாம். ரத்தம் வாங்கிட்டு வந்து ரத்தம் ரெண்டு கப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். ரத்தத்தை கழுவிக்கணும், தண்ணியை வடிச்சிருங்க. தண்ணி வச்சுட்டு பிளேட்டில் போட்டுங்க. கேக் மாதிரியே இருக்குங்களா? ஒரு ரத்தம் சின்னதாக கொடுத்துட்டாங்க பாருங்க, என்னையே ஏமாற்றி விட்டாங்க. பரவாயில்ல விடுங்க. நல்லா த நல்ல தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம் ஃபஸ்ட்டுங்க. நான் சும்மா அதில் ஒரு கழுவு கழுவுனேன். நல்ல தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம், ஒரு கழுவு கழுவிக்கலாம். கைடு கைடு பாப்பா விளையாட. நல்ல தண்ணி ஊற்றி ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் போட போகிறோம். நல்ல தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. கழுவியாச்சு. இப்போ உடச்சி விட்றணும் ரத்தத்தை. இப்படி பிசைஞ்சிங்கன்னா உடஞ்சிரும். இப்படி பிசைஞ்சு உடச்சி விட்ருங்க. அப்போ தான் நம்ம பொரிக்கும் போது கரெக்டாக நல்லாயிருக்கும், ஈஸியாக வேகும். ரத்தத்தை அப்படி உடச்சி விட்ருங்க. ஆட்டு ரத்தத்தை நல்லா அப்படி உடச்சி விட்ருங்க. உடச்சி விட்டுட்டு அப்படியே இங்கே வாங்க. என்ன செய்ய போகிறேன், நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இதை போட போகிறேன். நல்லா உடச்சாச்சு. உடச்சிட்டு இதில் கொட்டியாச்சு. அவ்வளோதான். போட்டாச்சுங்களா? இதில் போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் லைட்டாக அது வேகட்டும். பாப்பா கொஞ்சம் உப்பு உப்பு எதுவும் போட்டுறாதீங்க அதில், ஏன்னா ஆல்ரெடி உப்பு போட்டிருப்பாங்க, உப்பு சேர்த்துருப்பாங்க ஆட்டு ரத்தத்தில். நம்ம அதனால் உப்பு போட வேண்டாம். அது கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு நல்லா அப்படி கிண்டி விட்ருங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதெல்லாம் எடுக்கணும் அப்படி.
ம் அது ரத்தம் வேகிற கேப்பில் இப்போ நம்ம ஒரு தேங்காய், அது கொஞ்சம் தேங்காய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் ஒரு தேங்காய் எடுத்து உடைக்கிறேன். உடைச்ச தேங்காய் இல்லை, அதனால் ஒரு தேங்காய் எடுத்து உடைச்சிட்டேன். உடச்சி உடச்சி இப்போ நான் தேங்காய் திருவ போகிறேன். அது கொஞ்சம் அதுக்குள்ளே ஒரு கிண்டை கிண்டி விட்டு வந்துடுறேன். அது ஒரு கிண்டை கிண்டி விட்டு வந்துடலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் தீயை ஸ்லோவாக வச்சுட்டு போகலாம். நான் அடிக்கடி முடிச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்பாகி போயிடும். என்னடா இவனே செய்கிறான்னு பார்க்குறீங்களா? அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதனால நானே தான் செய்வேன். என்னங்க பண்ணுறது, ஏதோ பசங்க ஆசைப்படுது, செஞ்சு கொடுக்குறோம். சரிங்க,
மார்னிங் சாப்பாடு தான் அவங்க செய்கிறாங்க, மதியம் சாப்பாடு நான் தான் செய்யணும். மட்டன் எடுத்து வந்து வச்சுருக்காரு. உடனே எல்லா வேலையும் அவரே செய்கிற மாதிரி சீனை போடுறாரு பார்த்தீங்களா? எனக்கும் அங்கே வேலை இருந்ததுங்க, அதனால தான் நான் அங்கே வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ஓகேங்க, தேங்காய் போதும். ரத்தம் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கலாம். தேங்காய் போதும். அது அதுக்குள்ள ஒரு கிண்டு கிண்டி விட்டு வந்துருங்க. அது தண்ணியெல்லாம் நல்லா சுண்டட்டும். நம்ம பசங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. இப்போ இருக்கிற பொரியல் ரெடி. அது என்ன பாப்பா, அது தனியாக பொரியல், ரத்த பொரியல் ரெடி. இந்த ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. தேங்காயெல்லாம் போட்டாச்சு. இது இப்போ பசங்களுக்கு கொடுக்க போகிறோம். பசங்க விரும்பி நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பா செஞ்சு பாருங்கள். பசங்க நல்லா சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பழைய சாப்பாடு ரத்த பொரியல், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். Bye. Okay friends, bye bye. நாங்கள் சாப்பிட போகிறோம். டாட்டா, பாய் பாய்.